அனைவருக்கும் வணக்கம். நேற்று சென்னையில் அடிபட்டிருந்த குட்டி உதவி கிடைக்கலன்னு சொன்னாங்க இல்லையா? நான் போட்டிருந்தேன் இல்லையா, நளினி சிஸ்டர்கிட்ட சொல்லி கரிகாலன் சார் வந்து அதை ரெஸ்கியூ பண்ணி எடுத்துகிட்டு போகிறான்னு. அந்த குழந்தைக்கு, அந்த அஞ்சறிவில் இருக்க ஜீவனுக்கு எவ்வளோ பாசன்னு பாருங்கள்.
குழந்த அவங்க வீடா அவங்க பாவம் சாப்பாடு போட்டவங்க பிடிச்சி கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி இந்த குழந்த உடம்பு சரியில்லை, இதுக்கு என்ன பண்ணுறது, அது ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போகிறேன்னு தெரில. கண்ணில் தண்ணியாக ஊற்றுது, அழுவுது இந்த குழந்த. மனசே கேட்கல, கஷ்டமாக இருக்குது. அங்கேருந்து இட்டுன்னு போயிட்டாங்களே நம்மள நினச்சிக்கின்னு ஃபீலிங்கோடு அழுவுது. ரெண்டு கண்லேயும் தண்ணியாக ஊற்றுது. குடிக்கும்போது எதுவும் இல்லை குழந்தைக்கு. இப்போ இதுக்கு இருக்கிற மனசு மனசால கூட இல்லை. என்ன சொல்லுறது, உன்னை நல்லாக்கி உன்னை அங்கேயே விட்டுறேன்னா நீ அழுவாதன்னா.